நான் நாமக்கல்லேருந்து விவேகானந்தம்னு சொல்லி இங்கே வந்திருக்கேன். என்னுடைய பொண்ணு சங்கமி இங்கே திருப்பூரில் இடுவம்பாளையத்தில் இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே ஒரு 1.5 மாதத்துலேயே வந்து தனி குடித்தனம் வரேன்னு சொல்லி மாப்பிள்ளையும் பொண்ணும் கேட்டதுனால எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே மேல் மாடியில் தனி குடித்தனம் வச்சுருந்தோம். அப்போ 2 மாதத்துலேயே வந்து என்னுடைய பொண்ணு கர்ப்பமாக இருந்ததுனால அந்த கருவை அழிக்க சொல்லி மாப்பிள்ளை கேட்டிருந்தாரு. அதுக்கு என் பொண்ணு ஒத்துக்கலை. ஒத்துக்காதனால உடனே அங்கேருந்து துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பாட்டுக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் சரி மாசமாக இருக்கிற டயத்தில் எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாது, பிரிவினை ஏதாவது ஆயிருமோன்ற ஒரு எண்ணத்தில் உறவினர்களை வச்சு அப்பப்போ நான் இங்கே வந்து சமாதானம் பேசி பார்த்தேன். ஒரு 2 தரம் இடையில குழந்தை பிறக்கிற வரைக்கும் வந்து பார்த்துட்டு போனார். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நாங்களாக வந்து இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தை பிறந்தது. உரம்பரையாட்டம் வந்து அம்மாவும் மகனும் 2 பேரும் பார்த்துட்டு உடனே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பி அந்த பக்கம் வரவே இல்லை. நானும் 2 ஒரு தரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம். பொண்ணையோ குழந்தையோ பார்க்கறதுக்கு அவங்க வரவே இல்லை. அதனால் நான் உடனே வீரபாண்டி போலீஸ் ஸ்டேஷனில் மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்து இந்த பையனை வந்து குழந்தையும் அம்மாவையும் பார்த்துக்க சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தேன். அப்போ இனி வருங்காலங்களில் நான் என்னோட மனைவியை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் பதில் எழுதி கொடுத்ததுனால குடும்பம் பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லி மேல் நடவடிக்கை வேண்டாம்னு சொல்லி நிறுத்தி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமும் வராமல் இருந்தார். அதுக்கப்புறம் நாமக்கல் மாவட்ட கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்து சமூக நலத்துறையில் இந்த அம்மாவையும் மகனையும் 2 பேர்த்தையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அங்கேயும் வந்து இவங்க 2 பேரும் அதே பதில் தான் கொடுத்தாங்க. எனக்கு சம்பளம் 30,000 தான் வாங்குறேன், என்னால் வந்து பராமரிக்க முடியல, கொண்டு வந்து வேணா விட சொல்லுங்க, என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுக்கிறேன், இந்த மாதிரி பதிலை தான் கொடுத்தாரே தவிர 5 மாதம் ஆன உடனே மருமகளையும் குழந்தையும் கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்றதுக்கான எந்த முயற்சியும் இவங்க எடுக்கலை. இவங்க வந்து அந்த குழந்தைய பார்க்கறதுக்கான முயற்சியும் எதுவும் எடுக்கலை. இன்னைக்கு வந்தேன். நேற்று முத நாள் வந்து என்னோட அந்த பேத்திக்கும் என்னுடைய மகளுக்கும் சளியினால் ஏற்படக்கூடிய நிமோனியா காய்ச்சல் ஏற்பட்டு கரூர் ஜி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க. அதை அந்த தகவலை வந்து மகனுக்கும் அந்த அம்மாவுக்கும் தகவல் கொடுத்தோம். 2 பேரும் வந்து பார்க்காமே இருந்தாங்க. அதனால் என்னதான் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்னு நானும் இன்னைக்கு இங்கே வந்திருந்தேன். இந்த அம்மா கிட்ட என்னுடைய மருமகன் எங்கே இருக்காரு, என்ன வேலை செய்கிறாருன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு சரியான தகவல் தரல. சென்னையில் இருக்கிறான், வருவான் போங்க, இந்த பதில் தான் வந்ததே தவிர ஒரு மகளையும் மருமகளையும் வந்து பார்க்கறதுக்கோ அல்லது பேத்தியை நல்லபடியாக வந்து பார்க்கறதுக்கோ எந்த விதமான ஸ்டெப்ஸும் அவங்க எடுக்கலை. அதனால் பெண்ணுடைய கருவை கலைக்காதனாலையும் பெண் குழந்தை அப்படின்ற காரணத்தினாலையும் இவங்க அவாய்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சது. என்னுடைய மகளை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு என்னுடைய மருமகனும் சம்பந்தி அம்மாவும் 2 பேரும் சேர்ந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதுக்காக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி இப்போ தர்ணாவில் உட்காந்துருக்கேன். சமூக நலத்துறையிலிருந்து விசாரிச்சுட்டு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி.